அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தைரியமாக போராடி நினைத்ததை முடிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். தைரியமாக போராடி நினைத்ததை முடிக்கும் நேரம். இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், சோதனைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், இயலாமைகள் பல இது வரும். அங்கே நீங்கள் தைரியமாக போராடணும், அப்போ தான் நினைத்தது நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நினைத்ததை முடிக்கும் நேரம்னு இருக்கேன். ஏன் அதை மாதிரி நான் பலன் சொல்கிறேன் அப்படின்னா, குறிப்பாக உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது சுமாரான அமைப்பு. உங்களுக்கு இந்த இயலாமை இருக்கும், வித்தை திறமை செயல்படுத்துவதில் சிக்கல் வரும், கான்ஃபிடென்ட் இல்லாமல், உடம்பு சரியில்லாமல், மனசு சரியில்லாமல் பல சிக்கல்கள் குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் யோகாதிபதிகள் வலுக்கிறார்கள். அதாவது ல தனுசு லக்னம் அந்த தனுசு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் நல்ல திருப்தி கிடைக்கும். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியான சூரியனும் ஏழாம் இடத்துல கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறதும் வலிமை. ஸோ இரண்டுமே நன்மையாக இருக்கிறதால இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் பக்காவாக வேலை பார்க்கும், சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் பாசிட்டிவாகவே சொல்லிடலாமே சார், எதற்கு நீங்கள் வந்து போராடணும் அப்படி இப்படின்னு பயமுறுத்துறீங்க, தைரியமாக போராடின்னு. ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல உட்காந்து வீக்காகிறார் உங்கள் லக்னாதிபதி. ஆனால் ஆறாம் இடத்ததிபதி ஆறு பதினொன்று கூடிய அந்த சுக்கிரன் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான குருவுக்கு ஆகாதவன் ஏழில் போய் உட்கார்றான். அப்போ மற்றவங்க மூலமாக பகை, விரோதம், பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதில் லாபம் தடைப்பற்றுமோ, சிக்கல் வருமோ அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியான புதன் ஆட்சியாக இருக்கிறார். அதுவும் சிக்கல். ஏழு பத்து கூடையவனாக வரான். அதாவது பார்ட்னர்ஸ், பிறர், சூழல் அண்டு தொழில் வேலை ரீதியாக சில பாதகங்கள், பிரச்சனைகள் வர்ற மாதிரி சிக்கல்கள் இருக்கும். ஆனால் இந்த ஆறாம் இடத்ததிபதி அஸ் வெல் அஸ் ஏழாம் இடத்ததிபதி ரெண்டு பேருமே அஸ்தங்கதமாகி தன்னுடைய பவரை ஒன்பதாம் இடத்ததிபதியான ஒன்பதாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சூரியன்ட்ட அந்த பவரை கொடுத்துறார். உங்களுக்கு அந்த சூரியன் மிகவும் நன்மையை செய்வார். அந்த அதிகாரம், மரியாதை உங்களுக்கு காப்பாற்றப்படும். தைரியமாக இறங்கி வேலை பார்க்கலாம். மற்றவங்க சூழலை நிலம்பி நினச்சிக்கிட்டு பயந்துட்டு இருக்கக்கூடாது. தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். ஏன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எக்ஸலண்ட்டாக தைரியத்தை கொடுப்பார், சூப்பராக இருக்கும். ஆனால் அவர் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்ரம் பெறார். வக்ரம் பெறப்ப நீ அந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்லேயே சொல்லியிருப்பேன், திருப்தி, செலவு, அது சம்பந்தமாக சில சிக்கல்கள் இதெல்லாம் அவர் கொடுப்பார். திருப்தி கிடைக்குமா, பெரிய அளவுக்கு விரயமாயிடுமா, செலவாயிடுமா, நம்ம முயற்சிகளில் அதாவது வேஸ்ட் அலைச்சல் விரயமாக மாறிடுமா, இப்படிலாம் ஒரு குழப்பம் பயத்தை அவர் கொடுப்பார் வக்ரம் பெறப்ப. ஆனால் அண்டு நாலில் உள்ள ராகு, பத்தில் உள்ள கேது, இது கடுமையாக உழைத்தால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா நான் அந்த பாவிகள் கேந்திரங்களில் இருக்கிறது நன்மை தான். ராகு கேது பெருசாக கெடுக்க மாட்டார். ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் போன்று வேலை செய்வார். ஆனால் அவர் குழப்பத்தை ஏற்படுத்துவார். தொழில் வேலை ரீதியாக குழப்பங்கள், பிரச்சனைகள், இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்லாம் ஒரு சிக்கல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆயிரம் தான் பிரச்சனை, விரயமாயிடுமோ சிக்கலாயிடுமோ அப்படின்னு சனி பகவான் குழப்புறது, ராகு கேது ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு அலைஞ்சு முடிக்கிறது, ஒரு வேலையை ஒரு ட்ரிப்பில் முடிக்கிற மாதிரி இல்லாமல் சிக்கல்கள் பண்ணுறது, அதில் வேறு தன்னம்பிக்கை இல்லாமல் வீக்காக வேற இருப்பீங்க. லக்னாதிபதி வேற வீக்காக இருக்கார். பொதுவிலேயே சொல்லுவாங்க, யோகாதிபதிகள் வலுத்தாலும் அவங்க யோகத்தை கொடுத்தாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு அந்த லக்னாதிபதி ராசி அதிபதி வலிமையாக இருக்கணும்னு. அவர் ஆறில் போய் மறைஞ்சு வீக்காக இருக்கார். அதனால் ஒரு மற்றவங்க சூழலோட ஒத்து போகிற மாதிரி அனுசரித்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்பதாம் இடத்ததிபதி அந்த ஏழில் இருக்கிறதால பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாற்றும். அதனால தான் தைரியமாக போராடி நினைத்ததை முடிக்கும் நேரம்ட்டேன். இப்போ ஒரு திருப்தி கெட்டுருமோ, செலவு ஆயிடுமோ, விரயம் ஆயிடுமோ அப்படிலாம் ஒரு தோணி அப்புறம் சரியாகும், திருப்தி ஆகும். ஒரு ப்ராப்பரான சுப செலவாக சுப விரயமாக மாறுற மாதிரி அந்த செலவால் நன்மைகள் நடந்த மாதிரி வரும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ரம் பெறப்பயே அவர் எட்டாம் இடத்துக்கு வர்றார். அது ஒரு வகையில் நல்லது. பாதகாதிபதி எட்டில் வர்றது பாதகங்கள் பெருசாக நடக்காது. நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கிறவங்க கூட நல்ல பங்குதாரர்களாக உங்கள்கிட்ட மாறுவாங்க, அது சிறப்பு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜெப தியானம்லாம் பண்ணிக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப பார்ட்னர் வழி முறிவு பிரிவு சிக்கல்கள் வர்ற மாதிரி வந்துடும், வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழில் சூரியன் இருக்கிறப்ப அவங்க தன்னை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு முரண்பாடு பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு விலகி போகிறது, முறிவு பிரிவுன்னு அவங்க ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் தைரியமாக போராடணும். மற்றவங்க சூழல்ட்டு ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். எப்படி கிடைக்கும், என்ன சார் இதையும் சொல்கிறீங்க அதையும் சொல்கிறீங்க அப்படின்னா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேலன்ஸ்டு மைண்ட் வந்துடும். ஒரு சூழலுக்கு எகிருவீங்க, சூழலை பார்த்துட்டு அதற்கேற்றபடி சரி, மற்றவங்க சூழல் கொஞ்சம் வழுக்குதா சரியில்லையா கொஞ்சம் உங்களை மாற்றிக்க முடியும். அந்த சுக்கிரன் ஒரு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ஆறாம் இடத்துல இருப்பார். அவரும் எட்டில் வந்து மறைவார். அப்போ இந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அவர் செய்வாருங்க. ஏன்னா பாதகாதிபதி எட்டில் போய் மறையிறது பெரிய பாதகங்கள் வராது. இப்போ ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப இந்த விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு அவன் ஆறாம் இடத்ததிபதி மட்டுமல்ல பதினோராம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பெரிய அளவுக்கு லாபங்கள், பேராசையான விஷயங்கள் கூட நடக்க நடக்க வைப்பார். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறப்ப ஏழு பத்து குடைவன் அந்த புதன் தொழில் வேலை ரீதியாக சிறப்பாக இருக்கும். அந்த புதனும் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே எட்டில் மறைஞ்சிருக்கார். பெரிய பாதகங்கள் இருக்காது. நீங்களா அந்த சனி பகவான் வக்ரம் பெறதால எங்கே திருப்தி விரயம் கெட்டுற போதுன்னு பயம் வர்றதோ, இந்த ராகு கேது அளக்களித்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கறதால விட்டுறக்கூடாது, போராடணும். அதனால தான் தைரியமாக போராடி நினைத்ததை முடிக்கும் நேரம் இருக்கேன். அண்டு சுக்கிரன் ஏழு ஏழு இருபத்தி நாலு அன்று அவர் எட்டில் மறைகிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும்னா அப்போ நீங்கள் தைரியமாக சில வேலைகளை செய்யலாம். என்ன வேணாலும் இப்போ பார்த்துக்குவோம் அப்படின்னு செய்யலாம். அது மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு சொல்லும். நல்ல தசாபுத்தியோ கெட்ட தசாபுத்தியோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். கெட்ட தசாபுத்தின்னாக்கா அது சரி வராது, என்னமோ பயமாக இருக்குது, வேணான்னு தோணுது அப்படின்னா விட்டுறணும், விட்டுருவீங்க. இதே மெடிடேட் பண்ணலன்னா ஏதோ மீறி செய்வீங்க, சிக்கலாகும். அண்டு செவ்வாயும் பதிமூணு ஏழு வரைக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாட்கள் ஆட்சியாக தான் இருக்கார். அப்புறம் ஆறாம் இடத்துல அவர் மறையிறது, லக்னாதிபதியோடு போய் சேர்றது ஒரு வகையில் நல்லது. பட் உடல் ரீதியாக இன்டர்னலாக நல்ல மாற்றங்கள் நன்மைகள் இருக்கும். எக்ஸ்டர்னலாக அலைச்சல், விரயம், கொஞ்சம் திருப்தி இல்லாத தன்மையை அவர் கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஆறில் போகிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்குறத விட கெட்டதை பார்க்குற மாதிரி சூழல் வரும் கடைசி ஒரு ஏழு நாட்கள். சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. ஏன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பலன் சொல்கிறேன். அதில் கிட்டத்தட்ட லாஸ்ட் த்ரீ டேஸ் தான் அவர் எட்டில் போய் மறைவார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஏழுலேயே இருக்கிறது சூப்பராக இருக்கும். அந்த பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாற்றும். ஏன்னா ஒன்பதாம் இடம் இடத்ததிபதி வலுக்கிறார். மற்றவங்க சூழல் வழியாக இறுதி வெற்றி நன்மையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால தான் தைரியமாக போராடுங்க, நினச்சது நடக்கும். ஏன்னா அந்த செவ்வாயும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாட்கள் முப்பது நாள் கிட்டத்தட்ட நான் பலன் சொல்கிறேன்னா இருபத்தி மூணு நாட்கள் ஆட்சியாக இருக்கிறதால எக்ஸலண்ட்டாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெருசாக குழப்ப மாட்டீங்க. இல்லாட்டி இல்லை கெட்ட தசாபுத்திலாம் இருந்துச்சுன்னா இந்த சனி பகவானும் அப்படி குழப்பி விடுவார், வக்ர சனி. அண்டு ராகு கேதுவும் அப்படி குழப்பத்தை ஏற்படுத்துவார். அண்டு ஆறில் உள்ள ராகுவும் உங்களை வீக்காக ஃபீல் பண்ண வச்சுருவார், சிக்கலாகும். தைரியமாக இறங்க மாட்டீங்க. இந்த கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா பயந்துட்டு விட்டுருவீங்க. மெடிடேட் பண்ணிங்கன்னா கெட்ட தசாபுத்தின்னா கூட நீங்கள் செஞ்சு ஓரளவு அதில் நினச்சதை முடிக்கிற மாதிரி ஆகிடும். இதே நல்ல தசாபுத்தினா சூப்பராக இருக்கும், பெரிய நெகட்டிவை பார்க்க முடியாது. ஏன்னா கோச்சாரங்கிறது ஒரு இருபத் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் அதுக்கு மரியாதை கொடுக்கணும். பிறப்பு ஜாதகம் இதுதான் எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம். ஓகே, ஸோ தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் நினைத்ததை முடிக்கிறதுக்கான நேரமாக இருக்கிறதால என்றைக்கும் அந்த அந்த சூப்பர் பவரோட அந்த லிங்க்கை வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நினைத்ததை விட மிகப்பெரிய நன்மைகள் லாபம் கிடைக்கும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏன்னா நல்லா சொல்லியிருக்கேன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் அந்த ஆன்ம சாதனையை செஞ்சு முடித்த பிறகு ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்படியே மூச்சை கவனிக்கிறது, உடம்பை கவனிக்கிறதுன்னு பண்ணுறப்ப அந்த விழிப்புணர்வு வந்துடும். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் நினச்சதை விட சூப்பராக இருக்கும். நன்றி அன் நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.